அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 2025இல் நடைபெற்ற எட்டாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 சரியான விடை கேட்டிருக்காங்க. கோடிட்ட இடம் ஒரு 6, சரியா தவறா ஒரு 5 கேட்டிருக்காங்க. அடுத்து பொறுத்துக ஒரு 5 கொஸ்டின் ஆன்சர் பார்த்துங்க. வெப்பநிலை அளவிட பயன்படும் அலகுகள் முக்கியமான கொஸ்டின். உலோக போலிகளுக்கு எடுத்துக்காட்டு. 3 புரோட்டோசோவா, கிரானியம். அடுத்து டீட்டெயில் அடிப்படை அளவுகள், வெப்பக்கடத்தல், உலோகம் அலோகம், அமிலம் காரம், மனித எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள், மனித கண்ணின் படம். 7 மார்க் கொஸ்டினில் அந்த ஒலி மாசுபாட்டின் விளைவுகளை குறைக்கும் நடவடிக்கை, அமில மழையின் விளைவுகள் எவ்வாறு தடுக்கலாம், மருத்துவ தாவரங்களின் பெயர்களை எழுதி விவரிக்கவும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரையாண்டு பொதுத் தேர்வு 2024இல் நடைபெற்ற எட்டாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். இதில் உள்ள 1 மார்க்கெலாம் பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா 15 சரியான விடை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 10, 5 கோடிட்ட இடம். சரியா தவறா பார்த்தீங்கன்னா 10 கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பொறுத்துக்கையும் 10. இதை படித்தாலே பாஸ் பண்ணிடலாம். அடுத்து 2 மார்க் பார்த்தீங்கன்னா 15. அளவீடு என்றால் என்ன, ஒளி எதிரொலிப்பு விதிகள், வெப்ப கடத்தல், இது மாதிரி வெப்பம் கடத்தப்படும் முறைகள் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். உலக வெப்பமயமாதல், அமிலம் காரம் இடையான வேற்றுமைகள் யாவை, காற்று சுவாசம் காற்றில்லா சுவாசம் வேறுபடுத்துக. பிக் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை அளவுகள் ரொம்ப முக்கியம். உலோகம் அலோகம், அமிலங்களின் பயன்கள், மருத்துவ தாவரங்களின் பெயர்களை கூறி அதனை பயன்கள். அடுத்து 4 பாக்டீரியாக்களின் பெயர்கள் முக்கியமான கொஸ்டின். அதுக்கடுத்தது மனித கண்ணுடைய படம். அதுக்கடுத்து 2023இல் நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு வினாத்தாள்.
இதில் ஆனால் பார்த்தீங்கன்னா சரியாக தவறாக 5 தான் கேட்டிருக்காங்க. இதில் உள்ள பொறுத்துக 10 2 மார்க் கொஸ்டின் பார்த்துங்க. வெப்பநிலை அளவிட பயன்படும் அலகுகள். அடுத்து இணைதிறன் எளிமையான ஒரு கேள்வி. திசுக்களின் வகைகளை கூறுக. பருவமடைதலில் ஏற்படும் மாற்றங்கள். மறுபடியும் அடிப்படை அளவுகள், உலோகம் அலோகம், அமில மழையின் விளைவுகள், இருவித்திலை ஒருவித்திலை, மனுஷ கண்ணுடைய அமைப்பு, மனித வளரிளம் பருவத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள். மறுபடியும் 7 மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 3 கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு 8ஆம் வகுப்பு வினாத்தாள். இதில் பார்த்தீங்கன்னா 12 2 மார்க் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து சரியா தவறா, வெப்பநிலை அளவிட பயன்படும் அளவுகள். இந்த கொஸ்டின் பார்த்தீங்க ஈஸியான கொஸ்டின். மின்சார சுற்றின் 2 வகைகள். அப்புறம் அலங்கார நகை தயாரிப்பில் பயன்படும் உலோகங்கள். தடுப்பூசி போடுவதால் எந்த நோயை தடுக்கலாம். அடுத்து 4 மார்க் பார்த்தீங்கன்னா 8 4 மார்க் கேட்டிருக்காங்க. 7 மார்க்கு 4. இந்த மருத்துவ தாவரங்கள் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அதுக்கடுத்தது உலோகம் அலோகம், அடிப்படை அளவுகள், ஆண்கள் பெண்களுக்கு உடல் ரீதியான ஏற்படும் மாற்றங்கள். இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. Thank you.